அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். தொழில் காரணமாக மேற்கொள்ளும் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சுணக்கமாக இருக்குது. சகோதரர்கள் குடும்பத்தில் கலகலப்பை உண்டாக்குவாங்க. மனைவியின் ஆசையை நிறைவேற்ற அதிக செலவு செய்வீங்க. வீண் வம்புகள் வராமல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். செவ்வாய் 6, 7ஆம் இடத்துல இருக்காரு. நல்லது செய்ய போய் கெட்ட பெயர் எடுப்பீங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். வீண் பிடிவாதத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். புதன் 3ஆம் வீட்டில் இருக்காரு. குழந்தை பாக்கியம் உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். நண்பர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இடையூறு உண்டாகலாம். உறவினர்களுடன் எச்சரிக்கையாக நீங்கள் பேச வேண்டும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய கோபம் நியாயமாக இருந்தாலுமே மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சனி பகவான் 2, 3ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலில் சில சறுக்குகளை நீங்கள் சந்திக்கலாம். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. திடீர் பணவரவு உங்களை திக்குமுக்காட வைக்கும். அது மட்டும் இல்லாமல் கையில் உங்களுக்கு காசு தங்காது, கடினமாக இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்வதுடன் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கேது உங்களுக்கு 9வது வீட்டில் இருப்பதால் ஆன்மீக சிந்தனையில் அதிக ஈடுபாடு கொள்வீங்க. பெரியோர்களுடைய ஆதரவால் சிக்கலான காரியங்களை நீங்கள் முடிப்பீங்க. சொத்து வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையுமே எதையுமே நிதானமாக செய்து வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நோய் நீங்கி ஆரோக்கியம் பெருகக்கூடியதாக இருக்குது. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். எதிர்பாராத காரிய தடைகள் வரும். வாகனங்களில் செல்லும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் சுமாரான ஒரு போக்கு காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் நன்மை அடைவாங்க. அலுவலக பணியில் தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தாருக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க.
கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை காணக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு எதிலும் எதிர்பாராத தடைகள் உண்டாகலாம். கலைத்துறையில ஒத்துழைப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு மனம் மகிழும்படியான ஒரு சூழ்நிலை உருவாகும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவக்கூடியதாக இருக்கு. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி காணப்படலாம். பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை நீங்கள் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். உதவிகரமாக புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அனைத்து காரியங்களுமே சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. புது தெம்பு, உற்சாகம் கூடும். வாகன வசதி மேம்படும். எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கலாம். தூர பயணங்களின் செல்களில் எச்சரிக்கை தேவை. உங்களுக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற லாபமும் பலனும் உங்களுக்கு கிடைக்காது. ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு மற்றும் செயல்திறன் அதிகரிக்கும். மதிப்பு அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு அதிகார பதவி, அமைச்சர் போன்ற பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெண் எடுத்த பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகலாம். சொற்பொழிவு திறன் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடியதாகவும் அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு வேண்டியவர்களால் அவர்கள் மூலம் பயன் பெறுவாங்க. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படலாம். பண விஷயத்தை பொறுத்தவரை வரவுகள் உங்களுக்கு அதிகமாகி திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. நீண்ட நாட்களாக வராத கடன் பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் மூலம் உபகரணங்கள் தடைபடாது. எடுத்த புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய கடின உழைப்பு உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் மற்றவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. பண வரத்து திருப்தி தரும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்களாம். கிளைகளை விரிவுபடுத்தி முழு கவனம் செலுத்துவீங்க. மன அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய காரியம் அனுகூலமாக உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சிகரமான ஒரு கொண்டாட்டங்கள் நடக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். பெற்றோர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடைபெறும். இதன் காரணமாக தாராளமாக உங்களுக்கு பணம் செலவுகள் ஏற்படும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். நல்ல விஷயங்களுக்காக அலைச்சல் ஏற்படலாம். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு தெய்வ மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. மனநிலை உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. உங்கள் மீது மற்றவர்கள் கோபப்பட முடியாத அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்வீங்க. மனக்கவலைகள் குறையும். பணவரவு இருக்கு. பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி பகவானை வணங்கி காகத்திற்கு எள் சாதம் வைப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசிநாதன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் சனி பகவானை முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். இந்த நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனீஸ்வரரை வழிபட வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் சனி சஞ்சரிப்பதால் குடும்ப உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வரவு செலவுகளில் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது உங்களுடைய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். பல முறை யோசித்து பேசுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. 5ஆம் இடம் குருவும் 6ஆம் இடம் செவ்வாயும் 3ஆம் இடத்துல ராகு சூரியனும் போட்டி போட்டு உங்களுடைய நிலையை உயர்த்துவார். வரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடியதாக இருக்குது. திருமண வயதிற்கு வரன் வரும். அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம், எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாக்கக்கூடியதாக இருக்குது. நினைத்த வேலைகள் நினைத்தபடி செய்து ஆதாயம் காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.